அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. லக்னத்திற்கு 3ஆம் அதிபதி லக்னத்திற்கு 7ஆம் இடத்தில் உள்ள ஜாதகர்கள் அதிகம் பயணம் செய்பவர்களாக இருப்பார்கள். பயணம் சார்ந்த தொழிலில் ஈடுபட்டவர்களாக இருப்பார்கள். திருமணம் முடிந்து ஒரு இடமாற்றம் ஏற்படும். இந்த ஜாதகருடைய வாழ்க்கை துணைவர் மிகவும் கட்டுமஸ்தான உடல் அமைப்பு கொண்டவராக இருப்பார். இவர்கள் தங்கள் பத்திரப்பதிவுகளை தங்கள் வாழ்க்கை துணையின் பெயரில் செய்வது மிகுந்த நலன் பயப்பதாக இருக்கும். இவர்களுக்கு திருமணம் பேசி முடிவு செய்த பின் திருமண தேதியில் மாற்றம் செய்வது, பேசி முடித்த மண்டபத்தை மாற்றி வேறு மண்டபத்தில் திருமணம் வைப்பது போன்ற நிகழ்வுகள் நடைபெறும். நண்பர்களே, என்னுடைய வின்னர் ஜோதிடம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் பகிருங்கள். நன்றி, நன்றி, நன்றி.